சமீபத்துல இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா தம்பி vijay அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போடுறார். பிழைப்பு தேடுறதுக்காக நான் அரசியலுக்கு வரலங்கிறார். யாரு? மறைந்த எம்ஜிஆர் சொல்றாரா? புரட்சி தலைவர் சொல்றாரா? இல்ல புரட்சி தலைவி அம்மாவை சொல்றாரா? இல்ல நமக்கெல்லாம் மிகுந்த பிடித்த என் பாசமான அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் சொல்றாரா? நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு சிறந்த பொருத்தமான ஆள் அவர் தான். பிழைப்பு தேடி அரசியல் செய்வது பொருத்தமான ஆள். அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், கையை சொடக்கு போட்டு திரு மோடிஜி கையை சொடக்கு போட்டு ஒருத்தர் விரல் நீட்டினார்ல, 2014 ஏப்ரல் 16ஆம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்மை உட்கார்ந்து தம்பி. இப்ப கேட்கிறார் அவரு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசுன்னு கேட்கிறியா தம்பி? அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச? UNCLE முதல்வர் அறிவில்ல, மிஸ்டர் modiன்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற, இதுதான் அரசியல் நாகரிகமா? நீ இப்படி இருந்தா அந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா, எத்தனை லட்சம் பிள்ளைகள். இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போடுறோம்? நம்ம யாருக்கு வாக்கு போடுறீங்க? கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்களா? கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கும் கோட்டருக்கும் டெண்டருக்கும். தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே, இது ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா தான். ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணி காக்குவதற்குமான ஒரு கூட்டம். நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேர ஆசைப்படுவோம். நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும், அப்பொழுதுதான் நாம வாழ முடியும். எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது. அதை முதல்ல வாக்குல குத்துங்க, வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள். மாறணும், மாற்றப்படணும். திரும்ப சொல்றேன், நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்துக்காக, இந்திய இறையாண்மைக்காக, உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை. உலகத்திலே மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கிறது. அதுதான் கட்டமைப்பு. 1000 கடவுள்கள் நமக்கு, அம்மா அப்பா தாத்தா சித்தப்பா மாமா மச்சாங்கிற மாதிரி 1000 விருதுகள் கடவுள்கள்.